மகர ராசி நேர்களே, இந்த மாலை பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மகர ராசியுடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு பெரிய சேஞ்ச் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெருத்த ஏமாற்றத்தை நிறைய மகர ராசி நேர்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு சில மகர ராசினியர்கள் இன்னும் திருமணமே ஆகல, ஒரு சில மகர ராசினியர்கள் திருமணமாயும் சும்மா வாழ்றாங்க. இந்த சும்மா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நிறைய வார்த்தைகள், நிறைய அர்த்தங்கள் உண்டு. ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் சும்மா அப்படிங்கிறதுனா நீங்க ஒண்ணுமே அனுபவிக்காம வாழ்றது. ரெண்டாவது என்னன்னா வெளி உலகத்துக்காக வாழ்கிறது. மூன்றாவது விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மனதிற்கு பிடிக்காமல், சமுதாயத்திற்கு பிடிக்காமல் தாய் தந்தையருக்காக மட்டுமே வாழ்வது அப்படிங்கிறதும் சொல்லலாங்க. ஒரு சில மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் தன்னுடைய தோள், தன்னுடைய தலையை சாய்ப்பதற்கு ஒரு நல்ல துணை இல்லையே என்று வருத்தமும் படுகிறார்கள். இன்னும் வெறும் ரொம்ப பிராங்கா சொல்லணும்னா, மகர ராசினியர்களுக்கு அதிகமா இரண்டாம் திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த ரெண்டாம் திருமணம் நடக்கிறது? மகர ராசினியர்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் போயிட்டே இருக்குங்க. அந்த நிறைய வீடியோஸ் போனாலும் முக்கியமா ஒரு வீடியோ இங்கே நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, ஒன்று லவ் பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகுது, திருமணம் பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகுது, இல்லையா ரெண்டுத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வேண்டியிருக்கு. இதற்கு ஒரு பரிகாரமாக தான் இந்த மாலை பரிகாரம் அப்படிங்கிறத செய்கிறோம். கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாருமே ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை மென்ஷன் பண்ணுங்க. முருகன் அருளுடன் இந்த மாலை பரிகாரம் ஒவ்வொரு மகர ராசியுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோல சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மையே. இது ஒரு விஷயம், இது நடந்து அவங்க பாசிட்டிவா ஃபீட்பேக் சொன்னதுனால மட்டும்தான் நான் இதை மகர ராசினியர்களுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்றேன் அப்படிங்கிறதையும் சொல்றேன். மகர ராசினியர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, என்ன தசாபுத்திகள் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கர்மாங்கிறது அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையை மாற்றும். ஒரு சில மகர ராசினியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான தோல்விகள், ஒரு சில மகர ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே தோல்விகள், ஒரு சில மகர ராசினியர்களுடைய ஜாதகம் அதிகமா வெளில மூமெண்ட்டே ஆகாது. முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமணமாகாமே இருக்காங்க.
இன்னும் சில மகர ராசினியர்களை வெளிப்படையா போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில கனவு அப்படிங்கிறதுல மட்டும்தான் லவ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த அன்புங்கிற ஒற்றை சொல்லுக்காக ஏமாந்து அவஸ்தைப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு கட்டத்துல வெறுத்து போயிடுவாங்க. இதுக்கு மேல இதுல ஒண்ணுமே இல்லை, நம்ம எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, நம்ம எதிர்பார்ப்பதனால மட்டும்தான் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்குதுங்கிறத ரொம்ப லேட்டா உணரக்கூடிய மகர ராசினியர்கள் இருக்காங்க. மகர ராசினியர்களுடைய மூன்று ஸ்பெஷலான விஷயங்கள் சொல்றேன். திருமணமாகாத மகர ராசினியர்கள் இருக்காங்க, வாழ்க்கையில லவ் ஃபெயிலியர் ஆன மகர ராசினியர்கள் இருக்காங்க, திருமண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆன மகர ராசினியர்களும் இருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒரு கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை கவர் ஆகிறது எல்லாருமே மகர ராசினியர்கள்னா அப்ப அந்த மகர ராசிக்காரங்களுடைய மனசு எவ்வளவு வலிக்கும் சார்? சம்பாதிக்கிறது ஒரு சைடு, சரி பணம் இருக்கு ஓகே, நல்ல வீடு இருக்கு ஓகே, நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் உழைக்கிறேன் ஓகே, நல்லா சாப்பிட்றோம் ஓகே, இதெல்லாம் எதுக்காக? ஒரு நிமிட சந்தோஷம் கூட வாழ்க்கையில நம்மளுக்கு இல்லைன்னா, அன்பு இல்லைன்னா, நமக்காக நம்மளுடைய ட்ரெஸ் அயன் பண்ணி வைக்கிறது இல்லை நமக்கு சமைச்சு வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா நம் மனதில் இருக்கக்கூடிய அந்த கவலைகளையும் பிரச்சனைகளையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ள ஒரு துணை வேண்டும்ல. இது ஆணுக்கும் பொது பெண்ணுக்கும் பொது. அந்த துணைக்காக வாழ்க்கையில் பல தடைகளை சந்திக்கக்கூடிய ராசி மகர ராசி. இருபது வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசிகளுக்கும் இது பொருந்தும். ஏன் எழுபத்தஞ்சு வயசுன்னு சொல்றேன்னா, இந்த அறுபது வயசுக்கு அப்புறமும் திருமண பந்தத்தில் ஏங்கி தவிக்கக்கூடிய ராசி மகர ராசி. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை நிறைய வாட்டி நீங்க ரிப்பீட் பண்றீங்க அப்படின்னா அவ்வளவு விதமான பிரச்சனைகளையும் உங்க குடும்பத்துல சந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். சந்திக்கிறது மட்டும் இல்லைங்க, அதற்கு ஒரு விடை தெரியாமல் அதை சால்வ் பண்ண முடியாம வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இந்த பரிகாரம், மாலை பரிகாரம் அவ்வளவு ஒரு சேஞ்ச் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். அதற்கு ஒரு உதாரணமும் சொல்லிடுறேன். ஒரு நபர் மகர ராசினியர், அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் பயங்கர சண்டை, பிரிஞ்சு வாழலான்னு முடிவெடுக்கும் போது இந்த மாலை பரிகாரத்தை செய்கிறார். இன்னைக்கு அவர் ஒத்துமையா இருந்து அவருக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு. ஸோ இன்னி வரைக்கும் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மகர ராசினியர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பும் சரி திருமணத்திற்கு பின்பும் சரி இந்த ஒரு பரிகாரம் மூலியமா கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். முக்கியமா இந்த வீடியோவில் இறைவனின் நம்பிக்கையும் அதிகம்.
சுவாமிமலை அப்படிங்கிறது அறுபடை வீட்டுல ஒரு வீடுங்க. முருகனுக்கு மிகவும் பிடித்த ஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சுவாமிமலை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் வீடு அறுபடை வீடு. இங்க அறுபத்தி நாலு படிகள் இருக்குங்க. இந்த அறுபத்தி நாலு படிகளும் உங்களுடைய அறுபத்தி நாலு கர்மாவை குறிக்குது. நீங்க அந்த அறுபத்தி நாலு படி ஏறி போய் முருகனை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் திருமண யோகம் கிடைக்கும்னு சொல்றாங்க. முருகனுக்கு ஜென்ரலா விசேஷமான கிழமை அப்படின்னா செவ்வாய். இந்த திருமண பந்தத்தை ரொம்ப ரொம்ப ஈஸியாக்கக்கூடிய கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைன்னு சொல்றாங்க. திங்கட்கிழமை சுவாமி மலைக்கு சென்று வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மகர ராசினர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. திருமணத்திற்கு பிறகு மகர ராசினருடைய வாழ்க்கையில் ரொம்ப சுமாரா போகுது, அந்த வாழ்க்கையை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை இதே சுவாமிமலை முருகனை வந்து வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப உண்மையா சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க மாலை பரிகாரம் அப்படிங்கிறது ஒண்ணு சொல்றோம். ஒரு ஐநூறு ஜாதகம் பார்த்து கல்யாணம் ஆகாத மகர ராசினியர்கள் கல்யாணம் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா, நீங்கள் இரண்டு மாலை வாங்க வேண்டும். முதல் மாலை முருகப்பெருமானுக்கு சாத்தணும். முருகப்பெருமானுக்கு சாத்திட்டு அவருடைய பாதத்தில் வைத்து ஒரு மாலையை நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமே விவாகம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது மாலை பரிகாரம், திருமணம் ஆன மகர ராசினியர்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாலை வாங்கணுங்க. மூன்று மாலை வாங்கி முருகப்பெருமானுக்கு ஒரு மாலையும் நீங்கள் தம்பதியராக இருவரும் மாலை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே திங்கக்கிழமை அதே சன்னதியில மாத்திக்கணுங்க. கோவில்ல எந்த இடத்துல மாத்திக்கிட்டாலும் சரி, மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரீமேரேஜ் ஆனதுக்கு சமம். ஸோ உங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக எந்த விதமான சட்ட சிக்கல்களும் இல்லாமல் மன வருத்தங்களும் இல்லாமல் அன்புடன் வாழலாம். இது அறுபது வயசு என்னங்க, எழுபது வயசு உள்ளவங்க கூட செய்யலாங்க. ரெண்டு. மூன்றாவது விஷயம், இந்த மாலை மாற்றும் போது முடிந்தால் இறைவனின் மாலை, இறைவன் தேர்ந்து கிடைக்கக்கூடிய மாலை, பழைய மாலையா இருந்தாலும் மாத்திக்கலாங்க. அப்படி மாற்றும் பட்சத்தில் கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில் ஒரு விசேஷம் அப்படிங்கிறத நினைக்கும். குழந்தை இல்லாத சில மகர ராசினியர்களும் சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு தம்பதியராக ஒரு இரண்டு முறை மூன்று முறை சென்று வழிபட்டு பாருங்களேன், கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா சொல்றாங்க. இது அனைத்துமே இதிகாசத்தை சம்பந்தப்பட்டு சிலர் பிராக்டிக்கலா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செஞ்சு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால, இந்த விஷயத்தினால நடந்ததுன்னு சொன்னதுனால மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் அவ்வளோ பெஸ்ட்டாகவும் அவ்வளோ சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நம்பலாங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாமிமலை முருகனை நம்புங்கள். ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு சந்தோஷமும் ஒரு அன்பையும் கொடுக்கும் நம்புவோங்க. நன்றி, வணக்கம்.